வணக்கம் அனைவருக்கும். Welcome to Nanthini's Tamil Food. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்தும் எனக்கு சப்போர்ட் தாங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. உங்களோட ஃபீட்பேக் எல்லாம் எனக்கு ரொம்ப முக்கியம், அதையும் எனக்கு தாங்கோ. இன்றைக்கு நான் வந்து பாரை மீனில் அரைத்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். இன்னொரு முறைக்கு அம்மியில் அரைச்சி காட்டுறேன். இன்றைக்கு இதெல்லாம் கிரைண்டரில் போட்டு அடித்து எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்ப்போம். பாரை மீனில் குழம்பு வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதை நாங்கள் எப்படி செய்ய போகிறோம் பார்ப்போம். இதில் வந்து 3/4 கிலோ பாரை மீன் இருக்குது. ஓரளவு துண்டுதெல்லாம் வெட்டி எடுத்துருக்கிறேன். வெட்டி எல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். மஞ்சளும் உப்பும் போட்டு கழுவி வச்சுருக்கிறேன். அதுதான் ரொம்ப முக்கியம். இதுக்கு என்ன தேவைன்னு பார்ப்போம். மல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். 4 கரண்டி மல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு 8 மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை. இதில் வந்து ஒரு 5 உள்ளிப்பல் இருக்குது. ஒரு தேக்கரண்டி சீரகம் எடுத்திருக்கிறேன், சின்ன சீரகம். ஒரு தேசிக்காய் அளவு பழப்புளி எடுத்திருக்கிறேன். 3/4 தேக்கரண்டி மிளகு, உப்பு எடுத்திருக்கிறேன். தேங்காய் பால் வந்து இதில் 3 கரண்டி தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து வெங்காயம் சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். இதில் வந்து மஞ்சள் அரை தேக்கரண்டி எடுத்துருக்கிறேன். இந்த வெங்காயம் எல்லாம் வதக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து இதயம் நல்லெண்ணெய் தான் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ அதையும் எடுத்து அப்புறம் வந்து இவியல் எல்லாத்தையும் நாங்கள் வந்து கிரைண்டரில் போட்டு அடிப்போம். மல்லி, மிளகாய், சீரகம், மிளகு இவ்வளத்தையும் என்ன செய்யணும்னா ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு சூடு காட்டி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டு அந்த சூட்டில் இவ்வளத்தையும் போடணும். அந்த சட்டிக்குள்ளே நீங்கள் போடுங்க. போட்டோன்னா கொஞ்சம் இதுகளெல்லாம் சூடு ஏறிடும். சூடு ஏறினதுக்கப்புறம் நாங்கள் அதை கிரைண்டரில் போடணும். இப்போ பாருங்கள், எல்லாம் அடுப்பில் வச்சு சூடு ஏற்றிட்டேன். இப்போ அதை அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதுக்குள்ளே போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு இறக்குங்கோ. இறக்கி போட்டு கிரைண்டரில் போட்டு அடிப்போம். இப்போ சூடேறினோன்னு ஒரு மணம் கொண்டு வரும். எல்லாம் சூடேறினா ஒரு வறுத்த உடனே மணம் வரும். இப்போ இதை நான் மிக்சி ஜாரில் போட போகிறேன். இதுக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு இதோட உள்ளியையும் போட போகிறேன். உள்ளியும் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு தான் அடிக்க போகிறேன்.
மஞ்சளையும் போடுங்கோ. ஒரு மிக்க அரைச்சி எடுப்போம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொள்ளுங்கோ. ஓகே, இவ்வளோ தண்ணியும் விட்டு அரைச்சி நல்லா பட்டு போல் வரும் வரைக்கும் அரைச்சி எடுக்கணும். கையில் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த சொறு சொறுப்பாக இருக்கக்கூடாது, நல்லா பட்டாக அரைச்சி அரைப்பட்டிருக்கணும். இந்த இப்படி ஒரு பேஸ்ட்டுக்கு அரைச்சி எடுங்கோ. ஓகே, நல்ல ஒரு பேஸ்ட்டாக வந்துட்டுது. இப்போ இதை நாங்கள் எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். அடுப்பில் சட்டியை வச்சு அதுக்குள்ளே நல்லெண்ணெயை விடுங்க. நல்லெண்ணெய் சூடானதும் அதுக்குள்ளே வந்து நாங்கள் தேவையான பொருட்களை ஒவ்வொன்றாக போடுவோம். இப்போ எண்ணெய் சூடு ஏறிட்டுது. ஓகே, நல்லெண்ணெய் சூடு ஏறுனா நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும். சூடு ஏறினதும் இதுக்குள்ளே முதல்ல வெங்காயத்தை போட்டு வதக்குவோம். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கி வரணும். அதுக்கிடையில் நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் போடுறேன், அப்போ வாசமாக இருக்கும். கொஞ்சம் பொன்னிறமாக வரும் வரைக்கும் அடுப்பில் வச்சு வதக்குவோம். இப்போ உப்பு போடுறேன் நான் இதுக்குள்ளே. உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக பொரிஞ்சிரும் வெங்காயம். இது வெள்ளை வெங்காயம் பண்ணபடியாக கொஞ்சம் நீர்த்தன்மை அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துட்டுது. இதுக்குள்ளே இப்போ அரைச்சி வச்ச அந்த கறி இது சரக்கை நாங்கள் வந்து இதுக்குள்ளே போடுவோம். ஓகே, பார்த்தீங்க தானே, ரெண்டு சட்டி சூடாக இருந்தபடியாக கொதிக்குது. இது கொதிக்கக்குள்ள இப்போ நாங்கள் இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் புளி பால் எல்லாம் கரைச்சி ஒன்றா விடுவோம். முதல்ல இது கொஞ்சம் கொதிக்கெடுக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொதித்து மேலால் இது வருது. இதுக்குள்ளே புளியை விடுவோம். புளியை விட்டு கொஞ்சம் கலந்து போட்டு இந்த புளி தண்ணியும் சூடேறட்டுக்கும். சூடேற அப்படியே அதுக்குள்ளே தேங்காய் பாலை விடுவோம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இதுக்குள்ளே தேங்காய் பால் விட்டாச்சு. தேங்காய் பாலை விட்டு இதுவும் கொதிச்சோன்னே இதுக்குள்ளே நாங்கள் வந்து மீனை போடுவோம். ஓகே, ஒவ்வொன்றா மீனை போட்டு போட்டு கரையை விடாமல் பார்க்கணும். மீன் கரைஞ்சுவோம். இதை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு நான் மூடி வைக்க போகிறேன். ஒரு 3 to 4 minutes மூடி நல்லா கொதிக்க விடுவோம். அதுக்கப்புறமா தான் மீனை போட போகிறேன். ஸோ வாங்க மூடி விடுவோம் கொஞ்சம் நேரத்துக்கு. இப்போ நல்லா கொதிச்சிட்டுது. பார்த்திங்கன்னா கொதிச்சு தூள் பக்கியெல்லாம் அடங்கிட்டுது. இப்போ இதுக்குள்ள நான் வந்து ஒவ்வொன்றா இந்த மீன் துண்டுகளை போடுவோம். ஓகே, வச்சுருந்த எல்லா மீன் துண்டையும் நான் அதுக்குள்ளே போட்டுட்டேன். இதே மீன் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு நல்லா கொதிக்கிற மாதிரி எல்லாத்தையும் கலந்து போட்டு நான் மூடி விட போகிறேன். ஓகே, சரி, எல்லாத்தையும் கலந்து விடுங்க. இப்போ தான் மீனில் அந்த உப்பு புளியெல்லாம் ஊறும். ஸோ கலந்து விடும். கொஞ்சம் நேரம் மூடி விடுவோம். மீன் அவியணும், மூடி விடுவோமே. ஓகே, மூடி விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்ல வடிவாக மீன் குழம்பு கொதித்து வந்துட்டுது. மேலால் என்ன ஒரு அந்த பேர் இருக்குது பார்த்தீங்க தானே, நல்லா வந்துட்டுது. இதை இப்போ நாங்கள் நல்ல ஒரு நாட்டரிசி சோறு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் வத்த விட்டுருக்குறேன். கொஞ்சம் குழம்பு வத்தினதும் நிப்பாட்டிட்டு எல்லோரும் பரிமாறிவோம் வாங்கோ. இப்போ வந்து சுவையான அரைத்த மீன் குழம்பு தயார். ஓகே, சுவையான அரைத்த மீன் குழம்பு ரெடி. வாங்கோ எல்லாரும் சாப்பிடலாம்.